அன்பான மாணவர்கள் அனைவருக்கும் இனிமையான இந்நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி கிருட்டிணன் தூதுச் சருக்கத்தினுடைய மூன்றாவது பாடல். அதற்கு முன்னர் ஒரு சிறிய வேண்டுகோள். என்னுடைய யூடியூப் தளம், டிக்டாக் தளம் முடிந்த அளவுக்கு அன்பான மாணவர்களே, மக்களே, பெற்றோர்களே ஆதரவு சப்போர்ட் பண்ணுங்க என்றதான் இந்த நேரத்துல நான் கேட்டுக்கொள்றேன். என்னால் முடிந்த அளவுக்கு மாணவர்களுக்கு பயனுள்ள விடயங்களை இத்தளத்தினூடாக தந்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றேன். ஆகவே முடிந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்றதா இந்த நேரத்துல பணிவாக கேட்டுக்கொள்றது. நேராக நாங்கள் கிருட்டிணன் தூது சருக்கத்தினுடைய மூன்றாவது பாடலுக்கு செல்லலாம். இந்த பாடல் கண்ணனால், அதாவது கிருட்டிணனால் தருமனுக்கு, அதாவது யுதிஷ்டனுக்கு கூறப்பட்டது. என்ன விடயங்கள் கிருஷ்ணனால் கூறப்படுகின்றது என்று பார்க்கலாம். பாடல்: அரவு உயர்த்தோனுடன் மறுசூது ஆடி நீர் வென்ற அந்நாள் அவன்தான் சொன்ன விரதமொழி தவிராமல் வெங்கானம் போய் மீண்டீர் வெய்யோன் உங்கள் குறுநிலத்தில் பாதியினி கொடாதிருந்தால் ஆங்கு அவனை கொன்று போரில் இருநிலத்தை ஆள துணிவதே கடனென்றான் எம்பிரானே. அரவு உயர்த்தோனுடன் மறுசூது ஆடி நீர் வென்ற அந்நாள் அவன்தான் சொன்ன விரதமொழி தவிராமல் வெங்கானம் போய் மீண்டீர் வெய்யோன் உங்கள் குறுநிலத்தில் பாதி இனி கொடாதிருந்தால் ஆங்கு அவனை கொன்று போரில் இருநிலத்தை ஆள துணிவதே கடனென்றான் எம்பிரானே. எம்பிரான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றவர் கண்ணபிரான். எம்பிரான் எமக்கெல்லாம் தலைவனாகிய கண்ணபிரான். எம்பிரான் எமக்கெல்லாம் தலைவனாகிய கண்ணபிரான் தருமனை பார்த்து கூறுகின்றான், அரவு உயர்த்தோனுடன் மறுசூது ஆடி. அரவு என்பது பாம்பை குறிக்கும். அரவு உயர்த்தோன் என்று சொல்லப்படுவது துரியோதனனை குறிக்கும். எவ்வாறு குறிக்கும்? பாம்பு கொடியை உடையவனாகிய துரியோதனன், அவனுடைய தெருவிலே இருக்கின்ற கொடி, அந்த கொடியினுடைய சின்னமாக இருக்கிறது பாம்பு. அதனாலே அங்கே அரவு உயர்த்தோனுடன், அங்கே அரவு உயர்த்தோன் என்று சுட்டப்பட்டிருக்கின்றவன் துரியோதனன். விளங்குதா? அரவு உயர்த்தோனுடன் மறுசூது ஆடி, மறுசூது இரண்டாம் முறை சூதாடி.
பாம்பு கொடியை உடையவனாகிய துரியோதனனுடன் அந்த பஞ்ச பாண்டவர்கள் என்ன செய்யணும்? இரண்டாம் முறை சூதாடினர். முதல் தடவை சூதாடிதான் எல்லாத்தையும் இழந்து பாஞ்சாலி ஆடவர் நிறைந்திருந்த சபையிலே துயிலு துயிலுரியப்பட்டு அந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இது இரண்டாம் முறை சூதாடி அதில் வெற்றி பெற்றார்கள். மறுசூது ஆடி நீர் வென்ற அந்நாள், இரண்டாம் முறை சூதாடி நீங்கள் வெற்றி பெற்ற அந்நாள் அக்காலத்தில் துரியோதனன் ஒரு வேண்டுகோளை விடுத்தார். என்ன வேண்டுகோள் என்று பார்க்கலாம். யாருக்கு? பஞ்சபாண்டவர்களுக்கு. அரவு உயர்த்தோனுடன் மறுசூது ஆடி நீர் வென்ற அந்நாள், நீங்கள் வெற்றி பெற்ற அக்காலத்தில், இரண்டாம் முறை சூதாடி நீங்கள் வெற்றி பெற்ற அக்காலத்தில் அவன்தான் சொன்ன, யார் அவன்? இது மாற்று பெயர். அவன்தான் சொன்ன அந்த துரியோதனன் கூறிய என்ன சொன்னவன் பாண்டவர்களுக்கு பார்ப்போம். அவன்தான் சொன்ன விரத மொழி தவிராமல், விரத மொழி தவிராமல் வெங்கானம் போய் மீண்டீர். வெங்கானம் கொடிய காடு. துரியோதனன் சொன்னது விரத மொழியா, சத்திய வார்த்தையா? இல்ல. என்னன்னு பார்ப்போம். துரியோதனன் என்ன சொல்றான் என்றால், நீங்கள் பன்னெண்டு காலம் பன்னெண்டு ஆண்டு காலம் காட்டுக்கு போயிட்டு ஒருவரிடம் அஞ்ஞாத வாசம், அதாவது யாரும் அறியாமல் மறைந்து வாழ்வது, அந்த அஞ்ஞாத வாசத்தையும் முடிச்சு போட்டு வாங்கோ, உங்களுக்கு என்ன செய்யலாம், அஸ்தினாபுரத்தினுடைய அந்த நாட்டினுடைய பாதி பங்கை தரலாம் என்று கூறினார். அதை ஏற்றுத்தான் பஞ்சபாண்டவர்கள் என்ன செய்யணும் என்றால் காட்டுக்கு போயினம். பிறகு ஒரு வருட காலம் அஞ்ஞாத வாசத்தையும் முடிக்கணும். அதுல வெற்றி பெற்று திரும்பி வந்து அந்த அஸ்தினாபுரத்தினுடைய பகுதியை கேட்கும் பொழுதுதான் அவன் தர மறுக்கின்றான். அப்ப அங்கே இங்கே இதை ஞாபகப்படுத்துகின்றார் கண்ணன். அதாவது விரத மொழி தவிராமல் வெங்கானம் போய் மீண்டீர். அந்த துரியோதனன் கூறிய வார்த்தையை மறுக்காமல் வெங்கானம் போய் மீண்டீர். கொடிய காடு, வெங்கானம் கொடிய காட்டிற்கு போய் மீண்டீர், சென்று திரும்பி வந்து விட்டீர். விளங்குதா பிள்ளை? போய் மீண்டீர், சென்று திரும்பி வந்து விட்டீர். வெய்யோன் உங்கள் குறுநிலத்தில் பாதி இனி கொடாதிருந்தால். வெய்யோனாரு? துரியோதனனேன் கொடியவன், அதனால் வெய்யோன் என்று சொல்லப்படுகிறது. வெய்யோன் உங்கள் குறுநிலத்தில், குறுநிலம் எது? அஸ்தினாபுரம். அப்ப வெய்யோன் உங்கள் குறுநிலத்தில் பாதி இனி கொடாதிருந்தால், அந்த கொடியவனாகிய துரியோதனன் அஸ்தினாபுரத்தின் பாதி பங்கை இனி உங்களுக்கு வழங்குவதற்கு மறுப்பானாக இருந்தால், ஆங்கு அவனை போரில் கொன்று.
அந்த துரியோதனனை யுத்தத்திலே எதிர்கொண்டு அவனை அதிலே கொலை செய்து விளங்குது. ஆங்கு அவனை போரில் கொன்று இரு நிலத்தை ஆள துணிவதே, இரு நிலத்தை ஆள துணிவதே. இரு நிலம் என்றா பரந்த நிலப்பரப்பு. அப்ப அவன் என்ன சொல்றான் என்றால், அஸ்தினாபுரத்தினுடைய பாதி பங்கை தரலாம் என்று கூறினான் யாரு? துரியோதனன். அதையும் அவன் தர மறுக்கின்றான். அப்படி தர மறுத்தால் கண்ணன் என்ன சொல்றார் என்றால், அந்த துரியோதனனுக்குரிய பகுதியையும் உங்களுக்குரிய பகுதியையும் சேர்த்து இருநிலம், பெரிய நிலப்பகுதி, இருநிலத்தை ஆள துணிவதே கடன் என்றார். அந்த பெரிய நில பகுதியினை உடைய அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்வதே உங்களது கடமையாகும் என்றார். அவன் கொடுக்க மறுப்பானாக இருந்தான். என்ன செய்து? போர் செய்து அதிலே அவனை கொலை செய்து அஸ்தினாபுரத்தினுடைய முழு பகுதியையும் நீங்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார் கண்ணபிரான். அரவு உயர்த்தோனுடன் மறுசூது ஆடி நீர் வென்ற அந்நாள், பாம்பு கொடியை உடையவனாகிய துரியோதனனுடன் சூதாடி நீங்கள் வெற்றி பெற்ற காலத்தில், எத்தனையாம் முறை? இரண்டாம் முறை சூதாடி நீங்கள் வெற்றி பெற்ற காலத்தில் அவன்தான் சொன்ன விரத மொழி தவிராமல், அந்த துரியோதனன் கூறிய சத்திய வார்த்தையை தவிராமல், விரத மொழி என்றது இவர்கள் துரியோதனுடைய வார்த்தைகளை கடைபிடித்து பன்னிரண்டு ஆண்டு காலம் வனவாசமும் ஒரு வருடம் அஞ்ஞாதவாசம் போனபடியாதான் அந்த துரியோதனுடைய வார்த்தைகள் சத்திய வார்த்தைகளாக சொல்லப்படுகிறது. மற்றும்படி பொய்யன் யாரு? துரியோதனன். அவனுடைய வார்த்தைகள் சத்திய வார்த்தைகள் கிடையாது. அவனுடைய வார்த்தைகளை மெய்யாக்கி காட்டியவர்கள் யாரு? பஞ்சபாண்டவர்கள். அதனால்தான் அந்த வார்த்தைக்கு அவ்வாறு விரத மொழி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவனுடைய வார்த்தைகள் பொய்யான வார்த்தைகள் இருந்தாலும் அது உண்மை என்று விரதமான வார்த்தைகள் என்று எண்ணிக்கொண்டு அந்த பஞ்சபாண்டவர்கள் அதை கடைபிடித்து ஒழுகினார்கள். அதனால்தான் அந்த வார்த்தைகள் சத்திய வார்த்தைகள், விரத மொழி என்று சொல்லப்படுகின்றது. விரத மொழி தவிராமல் வெங்கானம் போய் மீண்டீர். அந்த சத்திய வார்த்தைகளை தவிர்க்காமல் கொடிய காட்டிற்கு சென்று திரும்பி விட்டீர். வெய்யோன் உங்கள் குறுநிலத்தில் பாதியினை கொடாதிருந்தார். கொடியவனாகிய துரியோதனன் துரியோதனன் உங்கள் அந்த அஸ்தினாபுரத்தினுடைய பாதி பங்கையினை கொடுக்க மறுப்பானாக இருந்தால் ஆங்கு அவனை கொன்று போரில், அந்த துரியோதனனை போரிலே கொலை செய்து இரு நிலத்தை ஆள துணிவதே, இரு நிலத்தை ஆள துணிவதே கடன் என்றார் எம்பிரானே. அந்த பெரிய நிலப்பரப்பினை உடைய அஸ்தினாபுரத்தினை ஆட்சி செய்ய துணிந்து முடிவு முடிவு செய்வதுதான் எமது கடமையாகும் என்று கூறினார் எமக்கெல்லாம் தலைவனாகிய கண்ணபிரான். இதுதான் அந்த மூன்றாவது பாடலினுடைய விளக்கமாக இருக்கின்றது. மொத்தமாக பதினைந்து பாடல்கள். ஒரு பக்கமாக குகப்படலமும் இன்னொரு பக்கமாக கிருட்டிணன் தூதுச் சருக்கமும் போய்கொண்டிருக்கின்றது. மாணவர்களே, தரம் பத்திற்குரிய பாடப்பகுதி குகப்படலம், அதுவும் சென்று கொண்டிருக்கின்றது. தரம் பதினொன்றுக்குரிய பாடப்பகுதி கிருட்டிணன் தூதுச் சருக்கம், இதுவும் இன்னொரு பக்கமாக நான் கற்பித்துக் கொண்டிருக்கின்றேன். முடிந்த அளவுக்கு பார்த்து கேட்டு பயன்பெறுங்க. மீண்டும் ஒரு முறை என்னுடைய யூடியூப் தளம், டிக்டாக் தளம் போன்ற தளங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க என்பதுதான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். விளங்காட்டி கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு முறை விளக்கமாக நான் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். பத்து நிமிடங்கள் தான் ஒரு காணொளி. ஆகவே எல்லா விளக்கங்களும் ஒரே காணொளியில் தருவது கடினம். நன்றி.